Hi hello friends, welcome to RANI'S official. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். அதை உருளைக்கிழங்கு சேர்த்து செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நான் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாமே இதில் எடுத்து வச்சுருக்கேன். அது போக ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம், உருளைக்கிழங்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வெங்காயமும் தக்காளியும் வந்து ஒன்றரை வெங்காயம் ஒரு தக்காளி வந்து நான் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. இதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நான் பட்டை சோம்பு எடுத்து வச்ச அந்த ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் இதில் ஆட் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். வந்தோடனே நம்ம வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே நல்லா ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி உருளைக்கிழங்கு நல்லா அதிலே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் அந்த எண்ணெயிலேயே. அப்போ தான் உங்களுக்கு கிரிப்ஸியாக கிடைக்கும் லாஸ்ட்டில் சாப்பிடும்போது. அவ்வளோதான். வெங்காயம் உருளைக்கிழங்கு லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் தக்காளி சேர்த்துட்டேன், உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சோളം பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் அது பச்சை கலரில் இருக்குது. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். நான் கலந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா மசிஞ்சு ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம இதில் தே காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே கொஞ்சமாக கரம் மசாலா. அவ்வளோதான். நல்லா இது ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டு மிளகாத்தூள்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். நல்லா வதக்கிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம போட்ட மசாலா ஐட்டம்லாம் நல்லா ம பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அஞ்சு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுவேன். தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். இதில் வந்து தேவைக்கு அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு வந்து தக்காளி வதக்கும்போது கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். தண்ணி கொதித்து வந்தோடனே நம்ம அரிசி சேர்த்துட்டு நான் குக்கரை இறக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு விசில் மட்டும் வச்சு இறக்கிக்கோங்க. இப்போ தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெக்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பாய்.